ஏதோ கம்பெனி மாதிரி தான் இருக்குது, உள்ளே போய் பார்ப்போம்.
வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க.
சார், ஜாப் வேகன்சி ஏதாவது இருக்குமா சார்?
சிவி கொடுங்க பார்ப்போம். என்ன முடிச்சிருங்க?
BCom sir.
ஓ, நல்லா படிச்சிருங்க. இப்போதைக்கு வேகன்சியில் தேவைப்படுமா கூப்பிட்றேன். நெக்ஸ்ட் டைம் வந்து பாரு.
Thank you sir.
Thank you.
இன்னும் எத்தனை கம்பெனி தான் ஏறி இறங்கணும்னு தெரியலையே. May come in sir?
Yes, coming.
Sir, resume sir.
ம், சரிப்பா, இப்போ ஆள் இருக்குது, நான் தேவைப்படும் போது கூப்பிட்றேன்.
மேனேஜரை பார்க்கணும்.
மேனேஜர் நை நை, ஜாவ் ஜாவ்.
ஒரு வேலை விஷயமா பார்க்கணும்.
ஜாவ் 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 ஜாவ். ரூம் போட எங்கடா? ஓனர் வந்து என்ன ஏறிட்டு போறான்?
2 நாளாக தந்துடுறேன்டா.
இதே சொல்லிக்கிட்டே இரு. ஓனர் என்ன உங்க ஒப்பனா? நாளைக்கு தர்ற, இல்லை இடத்த காலி பண்ணு.
என்னடா பேசினே இருக்கிறான், பண்ண போயினே இருக்கிறான். முதல்ல தத்தி விட்ற, அவனுக்கெல்லாம் வெயிட் பண்ணாத.
நாளைக்கு பார்ப்போம்டா.
என்னத்த பாப்பியா போ. அவன் பாட்டுன்னு வரான் போகிறான், வாடகை கொடுக்க மாட்டேன்றான். ஏன் நம்ம மட்டும் தான் கொடுக்கணுமா? இனி அவனை வச்சே பார்த்துன்னு, அவன் சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டு. நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்புறோம்.
ஐயோ, வயிறு முடியல, ரொம்ப எரியுது. என்னடா பண்ணுறது? ஐயோ.
6 மாசமாக ஃபாலோ பண்ணுறேன்டா, திரும்பி கூட பார்க்க மாட்றா. ஹவுஸ் ஓனர் வந்துட்டார், எலும்பு எலும்பு.
ஹலோ தம்பி, வாடகை கேட்கப்பா. ஒவ்வொரு மாசமும் கேட்டாதான் கொடுப்பீங்களா? கேட்காம ஒரு மாசமா கொடுத்துருக்கீங்களா? என்னப்பா இடம் சுத்தமாவே இல்லை.
இல்லை சார், பண்ணிடுறோம்.
எப்போ பண்றது?
இப்போ தான் எழுந்திரிச்சான் தான்.
இந்த மாசமா ஒழுங்கா கொடுத்துருக்கீங்களா? தம்பி, பேலன்ஸ் யாருப்பா கொடுப்பா?
அவன் தான் சார் கொடுக்கணும்.
ஒரு மாசம் கூட ஒழுங்கா கொடுக்கல. பதில் சொல்லுப்பா. அங்க பார்த்தீங்கன்னா நான் மட்டும் தான் கேட்பேன், அவனால கேட்க முடியாது.
அவன் தான்.
பா, ஒழுங்கா வாடகை கொடுங்க, இல்ல ரூம் காலி பண்ணுங்க, நான் வேற ஆள் விட்டுக்கிறேன். ஒவ்வொரு மாசம் இதே வேலையா போச்சு.
வெளியே போடா.
அப்படியே போயிடு, ரூம் பக்கம் வந்துடாத. வருதுல என்ன புழு புழுவுறான், இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்.
ஹலோ,
என் பேர் தமிழ். ஏதாவது வேலை கிடைக்குமா சார்?
ஆ.
வண்டி எடுக்க முன்னாடி காலமாக ஆஃபீஸ் ரூமுக்கு வாப்பா. உன் பேர் என்னப்பா?
Tamil sir.
ஓகேப்பா.
Okay sir. Sir sir,
என்னப்பா
வாடகை பணம் கொடுக்க வந்தேன் சார்.
திரும்பி கூட பார்க்காம போறான்?
ஆண்டவா, எனக்கு ஏன் இந்த பாடு? தினமும் உங்களை நினச்சி நினச்சி தானே வாழ்கிறேன். இதுக்கு மேலே என்னால் முடியல. ப்ளீஸ் ஏதாச்சும் பண்ணுங்க. ஹலோ.
தமிழா?
ஆமாம் சார்.
ஷீஷால் கம்பெனியில் சிவி கொடுத்துருந்தீங்களா?
ஆமாம் சார்.
உங்களுக்கு ஜாப் ஓகே ஆகிடுச்சு, நாளைக்கு வந்து ஜாயின் பண்ணுங்கள்.
கதறி அழுத போது உன் கதறல் மாற்றினார். நீ புலம்பி அழுத போது உன் புலம்பல் மாற்றினார். நீ கதறி அழுத போது உன் கதறல் மாற்றினார். நீ புலம்பி அழுத போது உன் புலம்பல் மாற்றினார். உன் கதறலை கண்ட தேவன் ஒருவரே, உன் புலம்பலை கேட்ட தேவன் ஒருவரே, உன் கதறலை கண்ட தேவன் ஒருவரே, உன் புலம்பலை கேட்ட தேவன் ஒருவரே. நீ கதறி அழுத போது உன் கதறல் மாற்றினார். நீ புலம்பி அழுத போது உன் புலம்பல் மாற்றினார்.